வணக்கம். தமிழ் ஆகம வணக்கங்கள். வீர்பாபு நாராயண், தமிழ் ஆகம ஆராய்ச்சி கழகம். ஆகம விளக்கம். யான் பற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வூறு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. ஊன் பற்றி நின்ற உணர்வூறு மந்திரம். இந்த ஊனாகப்பட்டது, இந்த உடம்பாகப்பட்டது ஒரு மந்திரத்தை பற்ற வேண்டும். இந்த உடலும் இந்த ஆத்மாவும் இந்த உயிரும் ஒரு மந்திரத்தை பற்ற வேண்டும். இந்த உடலா, அதான் ஊன் பற்றி நின்ற உணர்வூறு மந்திரம். இந்த மாமிசமாகப்பட்டது ஒரு மந்திரத்தை பற்றி விட்டால் வான் பற்றி நின்ற மறைபொருள் தெரிந்துவிடும். வானத்தில் இருக்கக்கூடிய மறைபொருள் ரகசியங்கள் நாம் அறிந்து கொள்ளலாம். வானத்தின் ரகசியம் நாம் அறிந்து கொண்டால் உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்கும். நான் பெற்ற இந்த மகிழ்ச்சியை நீங்களும் பெற வேண்டும். இப்போது ஊன் பற்றி நின்ற உணர்வூறு மந்திரம், அது என்ன மந்திரம்? அதை எவ்வாறு ஊனுக்குள்ளே சேர்ப்பது? இன்னொரு உப ஆகம பாடல் ஒன்று சொல்கிறேன். செம்பு பொன்னாகும் சிவாய நமவெனில் செம்பு பொன்னான திரண்டது சிற்பரம், செம்பு பொன்னாகும் ஸ்ரீயும் கிரியுமான செம்பு பொன்னான திரு அம்பலம் ஆமேன். செம்பு பொன்னாகும் சிவாய நமவெனில். இப்ப செப்பு தகடை கொண்டாந்து கையில வச்சுக்கிட்டு சிவாய நமன்னு சொன்னா தங்கமா மாறிடுமா என்ன? அப்ப என்ன, செம்பு பொன்னாகும் சிவாய நமவெனில் செம்பு பொன்னான திரண்டது சிற்பரம் அப்படின்னு என்ன? சிற்பரம்னா என்ன? உடம்பு. திரு அம்பலம்னாலும் உடம்பு தான். இந்த உடம்பு உள்ள செம்பை ஒத்த, செம்பு என்ன கலர்ல இருக்கும்? கருஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும். அந்த கருஞ்சிவப்பு நிறமாக உடைய உடல் உறுப்புகள் நம்ம உடம்பு உள்ள இருக்கு. அது என்னென்ன உறுப்புகள்? இதயம், கிட்னி, நுரையீரல், ரத்தம், கல்லீரல், இதெல்லாம் செம்பு கலரை ஒத்தன. இப்ப செம்பு பொன்னாகும் சிவாய நமவெனில், இந்த சிவாய நமன்ற அந்த மந்திர ரூபத்தை இந்த உடலோடு இந்த ஆத்மாவோடு கலக்கிற மாதிரி ஒரு 108 முறை சொன்னா போதும். இந்த இதய சம்பந்தப்பட்ட நோய்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்கள், ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் வராது. ஏன்னா செம்பு பொன்னாகும் சிவாயம் நமவெனில் செம்பு பொன்னான திரண்டது சிற்பரம். நம்ம உடம்பு உள்ள அதை ஒத்த, அந்த நிறத்தை ஒத்த ஆர்கான்ஸுகள்லாம் இருக்கு. அது நல்லா சிறப்பாக வேலை செய்யும். செம்பு பொன்னாகும் ஸ்ரீயும் கிரியும் என செம்பு பொன்னான திரு அம்பலமாமே. ஸ்ரீ கிரீம் அந்த பீஜ மந்திரங்கள் கூட சொல்லலாம். நல்லா சிறப்பாக உடல் உறுப்புகள், உடல் ஆர்கான்ஸ் எல்லாம் நல்லா சிறப்பாக வேலை செய்யும். அப்போ செம்பு பொன்னான திரு அம்பலமாமே. திரு அம்பலம்னா உடம்பு தான். இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உடல் உறுப்புகளின் இயக்கத்தை சரி செய்யக்கூடிய இந்த பீஜ மந்திரங்களையும் நமச்சிவாய மந்திரங்களையும் 108 முறை சொன்னீங்கன்னா உடல் உறுப்பு சிறப்பாக இயங்கும். அதான் செம்பு பொன்னாகும் சிவாய நமவெனில். மறுபடியும் ஆகம பாடலை சொல்றேன். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே.
மந்திரத்தை உள்ளத்தோடு உணர்வோடு கலந்து வாழுங்கள். உடல் பொன்மயமாக மாறும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் வரும். நன்றி. மற்றொரு ஆகம பாடலில் சந்திப்போம். வணக்கம்.